கருட புராணம் பாகம் ஒன்று. கருட புராணம் என்றால் என்ன? மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தே ஆக வேண்டும். இந்த நியதிக்கு யாரும் விதிவிலக்கல்ல. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவருடையதாகிறது, மற்றொரு நாள் அது வேறொருவருடையதாகிறது. இந்த மாற்றம் உலக நியதியாகும். இறப்பிற்கு பின் நடப்பது என்ன என்று ஆளுக்காள் ஒவ்வொன்றாக சொன்னாலும் சொல்பவர்களே அதனை நிரூபிக்க முடியாமல் திண்டாடுவதால் இப்படித்தான் நடக்கும் என்று ஆணித்தரமாக நம்பவும் மனம் மறுக்கின்றது. இறப்புக்கு பின் என்ன நடக்கும், எது நடக்கும், அதற்கப்புறம் ஏதேனும் வாழ்க்கை நமக்கு இருக்கின்றதா என்ற குறுகுறுப்பு எல்லோர் மனதிலும் இருக்கின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த நெருடல்தான் கருட புராணம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தையும் என்னுள் அதிகரித்தது. அந்த ஆவல் நிறைவேறியதை உங்களுடன் சேர்ந்து பகிர்ந்து கொள்ளவே இந்த ஆக்கம். இதில் வரும் தகவல்கள் வலைத்தளத்திலிருந்து திரட்டியவை. ஆகவே இணைய உலகிற்கு எமது மனமார்ந்த நன்றி. திரும்ப திரும்ப படிப்பதன் மூலம் நாம் அறியாமல் செய்த பாவங்கள் கரைந்து போகவும் இனி செய்யக்கூடிய பாவங்களிலிருந்து விலகி இருக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. கடவுள் நமக்கு மனித ஜென்மத்தை கொடுத்திருக்கின்றான். இந்த ஜென்மத்தில் தான் ஒருவன் பாவங்களை போக்கி புண்ணியங்களை தேடிக்கொள்ள முடியும். பதினெட்டு புராணங்களில் ஒன்று கருட புராணம். எழுதியவர் வியாசர். இது இந்து சமய புராணங்களில் ஒன்றாகும். வைணவ புராணமான இதில் மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்க்கை, வாழ்வுக்கு பின் உயிர்கள் எங்கே போகின்றன, சொர்க்கம் நரகம் உண்டா, அங்கே என்னென்ன சுகதுக்கத்தை உயிர் அனுபவிக்கின்றது, ஈமச் சடங்குகள் மற்றும் மறுபிறவி போன்றவைகளை பற்றி விளக்குகின்றது. இப்புராணத்தில் வானியல், மருத்துவம், இலக்கணம், நவரத்தின் கட்டமைப்பு மற்றும் பண்புகள் பற்றி விவாதிக்கின்றது. மொத்தம் பத்தொன்பதாயிரம் செய்யுட்கள் கொண்ட இந்த புராணம் பூர்வகந்த மற்றும் உத்திரகந்த என்று இரண்டு உட்பிரிவுகளை கொண்டுள்ளது. அதை பௌராணிகரான புராணக்கதை வல்லுனர் சூதமுனிவர் மற்ற ரிஷிகளுடன் உபதேசித்தார். இப்புராணத்தில் நரகத்தை நிச்சயிக்கும் பாவங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. அதிலிருந்து மீளவும் வழி சொல்லித் தருகின்றது. துன்பம் வரும்போதும் வியாதிகள் வரும்போதும் இனி உயிர் வாழ மாட்டோம் என்ற நிலை வரும்போதும் தான் கடவுளின் நினைப்பு நமக்கெல்லாம் வருகிறது. காலம் கடந்து உணர்வதில் பயனில்லை என்பதையும் இப்புராணம் நமக்கு உணர்த்துகின்றது. கருட புராணத்தில் பிறப்பு, இறப்பு, தானம், தர்மம், தவம், சடங்குகள், சொர்க்கம், நரகம், மறுபிறப்பு என்று மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விவரங்களும் சொல்லப்பட்டுள்ளன.
இப்புராணம் படித்து பயப்படுவதற்காக மட்டுமல்ல, மனத்தை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காகவும் தான். பொதுவாக இதை வீடுகளில் வாசிப்பதில்லை. ஆனால் துக்க வீடுகளில் இதை வாசித்தால் கேட்பவர்கள் சொர்க்கம் செல்வார்கள் என்பது ஐதீகம். மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய புராணம் இது என்பது மட்டும் நிஜம். தவறுகள் குறைய இந்த கருட புராணம் வழிவகுக்கும். மொத்தத்தில் அவாவின்றி வாழ்வதே வாழ்வாகும் என்பதை உணர்த்தும் நூல் கருட புராணம். உலகில் உயிர்களுக்கு பிறப்பும் இறப்பும் எந்த காரணத்தால் உண்டாகின்றன, எந்த காரணத்தால் தீராத நோய்கள் வருகின்றன, எதனால் முக்தி மோட்சம் கிடைக்கும், ஜனனம் எடுத்து பூமியிலே வந்து வளர்ந்து அனுபவமடைந்து மரணமடைந்த பிறகு எந்த செய்கையால் சொர்க்கமும் நரகமும் அடைய நேரிடுகின்றது என்பது கூறப்படுகின்றது என்று நைமி சாரண்ய வாசிகள் கேட்பதற்கு சூதமா முனிவர் கூறிய புராணம் இது. வாழ்விற்கு அப்பால் ஜீவன் செல்லும் வழிவகைகளை விளக்கும் நூல் இது. இனி கருட புராணத்தை தொடர தொடர்ந்து வாருங்கள். ஒவ்வொரு உயிரின் எண்ண உணர்வதிர்வுகள் அந்த ஜீவனை கட்டுப்படுத்துகின்றன. இந்த அதிர்வுகள் நீங்கி அவை விடுபட்டு செல்ல இந்த சிரார்த்தம் வழிவகை செய்கிறது. இதன் விளைவாக உடலை விட்ட உயிரானது எல்லா வகை உணர்வு பிணைப்புகளிலிருந்தும் அதிர்வுகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டு தக்க உலகத்தை சென்றடையும். வருடம் ஒருமுறை முன்னோர்கள் இறந்த திகதியில் செய்யப்படும் சிரார்த்தத்தை தவிர அமாவாசை, மகாலய பட்சம், மாத பிரபுக்கள், சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் ஆகிய நாட்களில் செய்யப்படும் தர்ப்பணங்கள் மிகவும் முக்கியம் வாய்ந்தவை. தந்தை இறந்த பிறகே தர்ப்பணம் செய்யும் உரிமை மகனுக்கு வருவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி செய்யப்படும் தர்ப்பணங்கள் தந்தை வழியில் முன் தோன்றிய முன்னோர்கள் ஆறு பேருக்கும் தாய் வழியில் முன் தோன்றிய ஆறு பேருக்கும் சேர்த்து மொத்தம் பனிரெண்டு பேருக்கு செய்ய வேண்டும். அதாவது மூன்று தலைமுறைகளுக்கு செய்ய வேண்டும். காசி, கயா, பத்ரிநாத், ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களில் பிரமகுண்டலத்தில் பித்ருக்களுக்கு சிரார்த்த கர்மங்களை செய்துவிட்ட பிறகு வருடம் தோறும் வீட்டில் அவர்கள் இறந்த திதியில் கர்ம காரியங்கள் செய்ய வேண்டியதில்லை என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. இது தவறு. புண்ணிய தலங்களில் செய்வதால் அதிக புண்ணியமும் பலனும் கிடைக்கும். அதனால் தொடர்ந்தும் வருடா வருடம் தவறாமல் பிதுர்காரியங்களை செய்ய வேண்டும். கருட புராணத்தை படிக்க துவங்குவதற்கு முன் மேற்கண்ட விவரங்களை தெரிந்து கொள்வது அவசியம். இப்புராணமானது பகவான் கருடனுக்கு கூறும் கேள்வி பதில் பாணியில் அமைந்துள்ளது.
இனி வியாசர் அருளிய பதினெட்டு புராணங்களில் ஒன்றான கருட புராணத்தை பகவானை வணங்கி படிக்க தொடங்குவோம். மீண்டும் பகுதி இரண்டில் சந்திக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல கதைகளை கேட்க voice of Monisha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நாராயணன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி.